Hello friends, welcome to Ramya Times YouTube channel. தலையில் irattai suli இருந்தால் என்ன அர்த்தம், ஜோதிடம் என்ன சொல்லுது, இதற்கான அறிவியல் பூர்வமான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பொதுவாகவே தலையில் ஆண்களுக்கு irattai suli இருந்தால் உடனே கிண்டல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவ்வாறு irattai suli இருந்தால் அவர்களுக்கு ரெண்டு திருமணம் நடக்குமா. இவ்வாறு சொல்வதை கிராமப்புறங்களில் நம்ம அதிகமாக கேட்டிருப்போம். ஆனால் இது உண்மையா, இதற்கு பின் வேறு காரணங்கள் ஏதாச்சும் இருக்காங்கிறத பார்க்கலாம். பொதுவாக பலருக்கும் இப்படி irattai suli இருக்காது, எங்கேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு தாங்க இருக்கும். அந்த வகையில் ஆய்வுப்படி உலக மக்கள் தொகையில் ஃபைவ் பர்சன்ட் பேருக்கு தாங்க இந்த irattai suli இருக்குதான். உண்மையாகவே அறிவியல் பூர்வப்படி ஒருவருக்கு irattai suli இருக்கிறது எனில் மரபணு முக்கிய காரணமாக இருக்கும். அவர்களுடைய தாத்தா பாட்டி என முன்னோர்களுக்கு இப்படி irattai suli இருந்தால் அதனால் இவர்களுக்கும் இருக்கலாம். இப்படி irattai suli இருப்பவர்களுக்கு இரட்டை திருமணம் நடக்கும் அல்லது முதல் திருமணம் நிச்சயித்து பின் ஏதோ ஒரு காரணத்திற்காக நிறுத்தப்பட்டு பின் மீண்டும் இரண்டாவது திருமணம் நிச்சயிக்கப்படலாம். இதற்கு இந்த சுழிதான் காரணம் என கிராமப்புறங்களில் அதிகமாக பேசுவதை நாம் கேட்டிருப்போம். ஆனால் இப்படி கூறுவதற்கு பின்னால் எந்தவித நிரூபிக்கப்பட்ட உண்மைகளோ தகவல்களோ இல்லை. ஜோதிடத்தின்படி ஒருவருக்கு irattai suli இருக்கிறது எனில் அவர்கள் நேரடியாக எதையும் பேசுவார், பொறுமையானவர், எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர், ஒருவருக்கு கஷ்டமெனில் முதலில் நிற்பவர் என இது போன்ற குணங்களுடன் இருப்பார்கள் என சொல்லியிருக்காங்க. தன்னை சுற்றி இருப்பவர்களை எப்போதும் மகிழ்ச்சியாக வச்சிருப்பாங்களாம். இந்த irattai suli இருக்கிறவங்களுக்கு ஜோதிடத்தோட படி இதுதாங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் Ramya Times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.